சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளையிடுகின்றார். அந்த கட்டளை என்ன? بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை. என்ன கட்டளை அது? யா அஹ்லல் கிதாப், யூத கிறிஸ்தவர்களே என்று அழைக்க சொல்லி கட்டளை. அழைத்து என்ன சொல்ல சொல்றான்? தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனஹும், உங்களுக்கு நமக்கும் பொதுவா உள்ள ஒரு விஷயத்தின் ஒரு வார்த்தைகளின் பக்கம் வாங்க, பொதுவா உள்ள வார்த்தைகளின் பக்கம் வாங்க. பொதுவா உள்ள வார்த்தைகள் என்ன? உங்களுக்கு நமக்கும் பொதுவா உள்ள வார்த்தைகள் இன்னைக்கு சிலர் அதை எப்படி மொழிபெயர்த்து வச்சிருக்கிறாங்க, come to common terms as between us, உங்களுக்கு நமக்கும் பொதுவா உள்ள விஷயங்களின் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி மொழிபெயர்க்கிறாங்க. அது அப்துல்லா யூசுப் அலி போன்றவர்களுடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், அதே இன்னைக்கு தமிழ்லையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. போட்டு விஷயம் என்ன சொல்றாங்க, அப்போ அப்போ வந்து குரானுக்கும் பைபிளுக்கும் காமனா என்ன ஆகுது, அதன் பக்கம் வர சொல்லி சொல்லப்பட்டிருக்குது என்று சொல்லி பேசுறாங்க. இது அஹ்மத் தீதாத், ஜாக்கிர் நாயக் போன்றவர்களுடைய தப்பான ஒரு விளக்கம். இன்னும் சிலர் அதுலயும் வரம்பு மீறி நமக்கும் உங்களுக்கும் பொதுவான ஒரு விஷயத்தின் பக்கம் இருக்குது, அப்போ இஸ்லாம் கிறிஸ்தவம் எல்லாம் பொதுவா நல்ல விஷயத்தை தான் சொல்லுதுன்னு சொல்லி மார்க்கத்துல உறுதி இல்லாதவங்க தடுமாறுறதுக்கும் இது ஒரு வாய்ப்பா இருக்கும். ஆனா அங்க என்ன தெளிவா இருக்குது, தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனஹும், உங்களுக்கும் நமக்கும் பொதுவா உள்ள வார்த்தைகளின் பக்கம் வாங்க, கலிமாவின் பக்கம் வாங்கன்னு சொல்லி. இந்த அளவுக்கு அரபி தெரியாத மக்கள் ஆயிட்டாங்க. உங்களுக்கு நமக்கும் பொதுவா உள்ள கலிமாவின் பக்கம் வாங்கன்னு கூப்பிடு. கலிமானா என்னன்னு கூட முஸ்லீம்களுக்கு தெரியாது. இது ஜாக்கிர் நாயக்க தக்லீத் செய்யும். உங்களுக்கு நமக்கும் உள்ள பொதுவா உள்ள கலிமாவின் பக்கம் வாங்க. என்ன கலிமா அது? அடுத்த தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர இபாதத்துக்கு தகுதியானவங்க யாருமே இல்ல. வலா நுஷ்ரிக பிஹி ஷைஅன், அவனுக்கு சமமாக வைப்பதற்கு எந்த ஒன்றும் இல்ல. இதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தம். உங்களுக்கு நமக்கும் பொதுவா உள்ள கலிமான்றது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், அதனுடைய விளக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவா எடுத்து வைக்கிறான். அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர இபாதத்துக்குரியவன் வேறு யாரும் இல்ல. வலா நுஷ்ரிக பிஹி ஷைஅன், அவனுக்கு சமமாக எந்த ஒரு விஷயமும் இல்ல. வலா யத்தகித பஅதுனா பஅதன் அர்பாபன் மின் தூனில்லாஹ், அல்லாஹ் விட்டுட்டு எங்களுக்கு மத்தியில வேறு ரப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டோம். இந்த வார்த்தையை யூத கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சாங்க? அத்தகது அஹ்பாரஹும் வருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹ். இங்க அல்லாஹ் சொல்றது என்ன? வலா யத்தகித பஅதுனா பஅதன் அர்பாபன். ஒரே விஷயத்தை தான் அல்லாஹ் அங்க என்ன செய்யறாங்க கண்டிச்சானோ அதை விட்டு வர சொல்லித்தான் அல்லாஹ் இங்க சொல்ல சொல்றான். வலா நுஷ்ரிக பிஹி ஷைஅன் வலா யத்தகித பஅதுனா பஅதன் அர்பாபன் மின் தூனில்லாஹ், எங்களுக்கு மத்தியில யாரையும் நாங்க அல்லாஹ் விட்டுட்டு ரப்புகளாக எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
ரப்பாக எடுத்துக்கொள்றதுன்னா என்ன? ரப்புன்னா என்ன? நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கிறோம். நம்மளை படைச்சு நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கிறவன் ரப். நமக்கு தேவையானதுன்னா எது? உணவு, உடை, வசதி, வாய்ப்பு, செல்வம், இதெல்லாம் இல்லையா? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுக்கிறதும் ரப்பு தான். அதுவும் சேர்ந்து தான் ருபூபியா. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சட்டத்தை கொடுக்கிறதும் ரப்பு தான். அதுவும் ருபூபியாவில் உள்ளது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்கான் விளக்குறாங்க. அவங்க ஹலால் ஆக்குனாங்க ஹராம, அவங்க ஹராம் ஆக்குனாங்க ஹலால. இப்ப ஹலால் ஹராம் என்று சட்டம் கொடுக்கறதும் கூட ரப்பு தான் கொடுக்கும், நாம ஏற்படுத்திக்கிறது. யூத கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சாங்க? ஹலால் ஹராமை அவங்களுடைய மத குருமார்கள் சன்னியாசிகள் மாத்துனாங்க. இவங்க அதை இத்திபா செஞ்சாங்க, பின்பற்றாங்க. தப்பான விஷயத்துல இத்திபா செஞ்சா என்ன ஆகுது? அதான் தக்லீத் ஆகுது. நான் ஆதாரம் இல்லாம பின்பற்றிட்டான், தக்லீத் ஆகுது. அந்த தக்லீத் அவங்கள ஷிர்குல கொண்டு போய் தள்ளிச்சு. மத குருமார்களையும் சன்னியாசிகளையும் கண்மூடித்தனமா பின்பற்றுறதுங்கிறது சில நேரம் ஷிர்கு கொண்டு கொண்டு போகும். என்ன அறிஞர்கள்ல ஆலிமுர் ரப்பானியும் இருப்பாங்க, ஆலிமு ஷைத்தானியும் இருப்பாங்க. ஆலிமு சூ என்று சொல்லுவாங்க, ஈவில் ஆலிம், ஈவில் ஸ்காலர், கெட்ட ஆலிம், கெட்ட அறிஞர், தீய அறிஞர்கள். அவங்க என்ன செய்வாங்க? மார்க்கத்தை வளைப்பாங்க. நல்லா யூத கிறிஸ்தவருடைய வழிமுறை போக வேண்டாம்னு எச்சரிக்கிறாங்க. ஆனா அப்படி போறதுக்கு போறதும் நடக்கும் என்று ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செய்யறாங்க. அப்ப அந்த அதுல போய் நம்ம மாட்டிக்க கூடாது, எச்சரிக்கையா நம்ம அதை விட்டு விலகணும். ஆனா அறிஞர்கள சிலர் அந்த வழிமுறை உடையவங்களா இருப்பாங்க. அதனால தான் இமாம் சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லாஹ் தஆலா, தாபியின்ல உள்ள ஒரு இமாம். தாபியின்னா யாரு? சஹாபாவுக்கு அடுத்த தலைமுறை. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் இருந்தாங்க, அவங்களே சஹாபா என்று சொல்லுவாங்க. அந்த தோழர்களுடைய மாணவர்களாக இருந்து அதே விளக்கத்தோடு இருந்தவங்களுக்கு தாபியின் என்று பெயர். இத்திபா செஞ்சவங்க, பின்பற்றவங்க என்று பெயர். அந்த தாபியினுடைய ஒரு முக்கியமான அறிஞர் தான் இமாம் சுஃபியான் இப்னு உயைனா, இமாம் ஷாஃபியினுடைய ஷேக், இமாம் ஷாஃபியுடைய ஆசிரியர், மக்காவில் இருந்த ஒரு பெரும் இமாம். அந்த இமாம் சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உம்மத்துல ஆலிம்களுடைய வழிகேடு யூதர்களுடைய வழிகேடை ஒத்திருக்கும், பொதுமக்களுடைய வழிகேடு கிறிஸ்தவர்களுடைய வழிகேடை ஒத்திருக்கும் என்று சொல்றாங்க. இப்ப யூதர்களுடைய அறிஞர்கள் என்ன செஞ்சாங்க? அதே தான் இங்கேயும் நடக்கும். ஹராம ஹலால்னு சொன்னாங்க, ஹலால ஹராம சொன்னாங்க, அது இங்கேயே நடக்கும். பிஜே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது போல அல்லாஹ் பன்றியை ஹராமாக்குனா இவன் பன்றியிட ஒரு போர்ஷனை தவிர மத்த எல்லாத்தையும் ஹலால் ஆக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுர்ரிமத் அலைஹிமுல் மைத்தத வத்தம வலஹ்மல் ஹின்சீர் என்று சொல்றான். ஹுர்ரிமத் அலை, உங்களுக்கு வந்து ஹராமாக்கப்பட்டிருக்கு. எது? மைத்த, தானா மௌத்தான, தானா இறந்து போன மிருகங்களுடைய மாமிசம் ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கு. வத்தம, தம், ரத்தம் தடை செய்யப்பட்டிருக்கு. ஒரு முஸ்லீம் கடையில போய் ரத்தம் வாங்கி சாப்பிட முடியாது, ரத்தம் குடிக்க முடியாது. எனக்கு ரத்தம் வறுவெல்லாம் போட்டுக்கணும், இதெல்லாம் முஸ்லீம் சாப்பிட முடியாது. வலஹ்முல் ஹின்சீர், ஹின்சீர் என்ற பன்னி, பன்றியுடைய லஹம் அதை சாப்பிட முடியாது, அது ஹராம். பிஜே போன்ற முட்டாள்கள் இதை எப்படி விளக்குறாங்க? பன்றியுடைய கறியை அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கிறான். பன்றியுடைய கறி தான் ஹராம், மத்தது ஹராம். அப்ப பன்றியுடைய எலும்பு அது சாப்பிட மாட்டோம், அது ஹராம் இல்ல. பன்றியுடைய தோல் ஹராம் இல்ல. பன்றியுடைய இதயம் அது வந்து இதய மாற்று சிகிச்சைக்கே வருவோம். நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்க இதயத்தை எடுத்துட்டு பன்றியுடைய இதயத்தை உங்களுக்கு பொருத்துவாங்க. பன்றியோட இதயம் பொருத்தலாமான்னு கேட்டா அது கூடும், ஏன்னா பன்றியுடைய கறியை மட்டும்தான் அல்லாஹ் ஹராமாக்கி வச்சிருக்கிறான் என்று சொல்லி பேசுறான். இதுதான் யூத பாரம்பரியத்துல வந்த ஒருத்தனுடைய பேச்சு. ஏன் அல்லாஹ் ஹராமாக்குறதே ஹலாலாக்குறான்? மார்க்க விளக்கம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ் பன்றியோட கறியத்தான் ஹராம்னு சொன்னா, பிஜியும் பன்றியோட கறியத்தான் ஹராம்னு சொல்றாரு, எப்படி நீங்க வந்து அப்படி அவருக்கு குறை சொல்றீங்க என்று கேட்போம். லஹ்ம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும் அவங்களுடைய பேச்சு. வெறும் மாமிசத்துக்கு அரபியில முதுகா என்று சொல்லுவாங்க. லஹ்ம் அப்படின்னா சதை, எலும்பு, அதுல அதுல ஒட்டிட்டு இருக்கிற ரத்தம், நரம்பு, ரத்த நாளங்கள், தோல், இதெல்லாம் சேர்ந்து உடல் உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் இத்தனையும் சேர்ந்தது தான் லஹ்ம். இதுல இவனுக்கு வந்து குரானும் விஞ்ஞானமும் வேற பேசுறாங்களாம். குரான்ல கரு வளர்ச்சியை பத்தி பேசுறாங்களாம். குரான்ற கரு வளர்ச்சியை பத்தி பேசுறவன் அதை யோசிச்சா கூட இந்த விஷயத்துல சரியா சொல்லலாம். ஏன் கரு வளர்ச்சியினுடைய ஐந்து நிலைகளை பற்றி குரான்ல வருது. பிஜே அதை பத்தி எழுதி இருக்கிறான்ல, அந்த ஐந்து வந்து அதுல முதல் நிலை என்ன? இது அலக், ஒட்டி தொங்கக்கூடிய ரத்த கட்டி மாதிரி ஒரு ஒட்டிட்டு தொங்குற சின்ன சதை கட்டி. ரெண்டாவது நிலை என்ன? வெறும் சதை மட்டும் இருக்கும், அதுக்கு பேரு மோதுகா. ஐந்தாவது நிலை கடைசி நிலை, இப்ப என்ன ஆகும்? முழுசா ஃபார்ம் ஆன ஒரு மனித கரு, அது அது வெளியே வர்றதுக்கு தயாராயிடுச்சு, அதுக்கு பேர் என்ன? லஹ்ம். குரானே உனக்கு தெரியல. இல்ல குரானும் விஞ்ஞானம் வேற எழுதுறானுங்க. இல்ல கரு வளர்ச்சியுடைய நிலைகள், எம்பிரியாலஜி, ஸ்டேஜஸ் ஆஃப் எம்பிரியாலஜி, copy அடிச்சா ஒழுங்கா காப்பி அடிக்கணும் இல்ல. கீத் மூர் எழுதினாரு, அதை பார்த்து காப்பி அடிச்சு நாங்க ஏதோ சொந்தமா எழுதுன மாதிரியே எழுதுறோம் அப்படின்னு அதையா தெரியணும். ரெண்டாவது நிலைக்கு முதகா, இது வெறும் சதை கட்டி. அஞ்சாவது நிலைக்கு லஹம், இது எல்லாமே சேர்ந்தது, மனுஷன் மூளை உட்பட சேர்ந்தது, மூளை, கிட்னி, உடைய லங்ஸ், நுரையீரல் எல்லாமே சேர்ந்தது தான் லஹம். உன மண்டையில் இருக்கிற முடியை உட்பட லஹம். லஹம்ன்றா அது முழுசா ஃபார்ம் ஆனதுக்கு தான் சொல்லப்படுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சஹாபிட அந்த அறிஞர் சொன்னாங்க, பன்றியுடைய எல்லாமே ஹராம். சஹாபாவுக்கு விளங்கும். ஏன்னா அந்த குர்ஆனுடைய விளக்கத்தை அவங்க ரசூல்லா கிட்ட இருந்து எடுத்தாங்க. அவங்க பேசின மொழியில அந்த குர்ஆன் இறங்குச்சு, அவங்களுடைய அரபி. அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கிறான் அல்லாஹ்முல் ஹின்சீர். சரியான அரபி தெரிஞ்சாலும் விளங்கிக்கலாம், குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி கொடுத்தான்னு தெரிஞ்சாலும் விளங்கிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு விளங்காது, ஏன்னா அந்த அரபி உங்களுக்கு தெரியாது, பழைய அரபி. குர்ஆன் உங்களுக்கு விளங்காது, ஏன்னா சரியான உசூல்ல வந்தா தான் விளங்கும், உசூல் தப்சீர் இருந்தா தான் விளங்கும். அந்த உசூல் தப்சீர் உள்ளதுதான் சஹாபாவோட விளக்கம். சஹாபாவோட விளக்கத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்ன இப்படித்தான் முடிஞ்சிருக்கும். சஹாபாவோட விளக்கத்தை மறுத்தீங்க, உங்களுக்கு அரபியும் கண்ணில் தெரியாம போச்சு, உங்க விஞ்ஞானமும் உங்களுக்கு உதவாம போச்சு, ஹராம ஹலால் ஆக்கி வச்சு. பிஜே செய்யறது என்ன? அத்தஹது அஹ்பாரஹும் ருஹ்பாரஹும் அர்பாப் மின் தூனில்லாஹ் என்று அல்லாஹ் சொன்னது அந்த ஆயத்தினுடைய தப்சீர்ல வர்ற. அவங்க என்ன செஞ்சாங்க? யூத கிறிஸ்தவ மத குருமார்கள், அறிஞர்கள், சன்னியாசிகள் என்ன செஞ்சாங்க?
அல்லாஹ் ஹலாலாக்குந்து ஹராமாக்குனாங்க, ஹராமாக்குந்து ஹலாலாக்கு. பிஜே தானே செஞ்சா அல்லாஹ் ஹராமாக்குந்து ஹலாலாக்குனா. பிஜே பின்பற்ற மக்கள் என்ன செஞ்சாங்க? இத்திபா செஞ்சாங்க. அப்படி செய்யறதுக்கு பேர் என்ன? அவங்கள வணங்குறது. இல்ல ரசூல்லா தானே சொன்னாங்க, அவங்க ஹலால் ஹராமாக்குனாங்க, ஹராம ஹலாலாக்குனாங்க, அவங்க அதை இத்திபா செஞ்சாங்க. ஃபஸாலிக என்ன சொன்னாங்க ரசூல்லா? ஃபஸாலிக இபாதத்துஹும் இய்யா என்று சொன்னாங்க இல்லையா? இப்படித்தான் அவங்க அவங்கள இபாதத் செஞ்சாங்க. அப்ப பிஜேவி இபாதத் செஞ்சிட்டு இருக்கிறாங்க இந்த ஃபத்வாவை பின்பற்றக்கூடிய மக்கள். ரசூல்லாவுடைய வார்த்தை, பிஜேவி வணங்கிட்டு இருக்கிறாங்க, பிஜே பின்பற்றிட்டு இல்ல, பின்பற்றோம்னு சொல்றாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் கொடுத்த வார்த்தையை கவனிங்க. அவங்க பின்பற்ற இத்திபா செய்யறாங்க, பிஜே பின்பற்றுறாங்க. இப்படித்தான் அவங்க பிஜே வணங்குறாங்க. இத்திபான்ற வார்த்தையை போட்டு அதுக்கு அடுத்த ரசூலா போடுறாங்க, இபாதத்துன்ற வார்த்தையை போடுறாங்க. ஹலால் ஹராம்ல விளையாடுற ஒருத்தனுடைய தீர்ப்பை பின்பற்றுறதுக்கு பேர் பின்பற்றுறது இல்ல, வணங்குறது. ஆக தப்பான ஒரு மனுஷனை தக்லீத் செஞ்சா அது உங்களை ஷிர்கிலையும் தள்ளிடும். சரியான மனுஷனை, சரியான ஒரு அறிஞரை தக்லீத் செஞ்சீங்க, அப்ப அது இன்ஷா அல்லாஹ் ஷிர்குல தள்ளாது. ஆனால் என்ன நடக்கும்? நீங்க வரம்பு மீறுவீங்க. அறிஞர்களுடைய தவறுகள் அறிஞர்களை பின்பற்றதும் ஷிர்குல தள்ளும். ஒரு அறிஞருக்கு ஆதாரம் கிடைக்கல, அவங்க ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்க, இப்ப பின்னாடி ஆதாரம் வந்துருச்சு, என்ன செய்யணும்? அறிஞரை பின்பற்றணுமா ஆதாரத்தை பின்பற்றணுமா? ஆதாரத்தை பின்பற்றணும். அதை விட்டுட்டு அறிஞரை பின்பற்றணும்னா அறிஞருக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு கிடைச்சதை வச்சு தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு கூலியோ ரெண்டு கூலியோ. பின்பற்றவங்களோட பிரச்சனை என்ன? ரசூல்லா சொன்னாங்கன்ற ஒரு ஹதீஸ் வந்துருச்சு, ஆனா என்ன செய்யறாங்க? அதை விட்டுட்டு அறிஞர் சொன்னாருன்னு எடுக்கிறாங்க. அது அந்த அறிஞர் சரியான ஒரு அறிஞராக இருந்தாலும், அது இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இமாம் மாலிக், இமாம் அபு ஹனிஃபா இருந்தாலும், சரியான அறிஞர் இருந்தாலும் அவங்களுடைய தப்புல அவங்களை பின்பற்றுறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. பின்னாடி வந்த இந்த முஅத்தஸிலா போக்கை பின்பற்றி அஷ்அரி உசூல்ல அதை உள்வாங்கி அதை உசூலுல் ஃபிக்ல உசூல் ஹதீஸ்ல உள்ள கொண்டு வந்துட்டு பிற்கால ஃபிக் நூல்கள்ல வந்திருக்குது, மதஹப் நூல்கள்ல. இமாம் இப்னு இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹு தஆலா அவங்களோட இலாமுல் முவக்கில அந்த மாதிரி எழுபதுக்கும் மேற்பட்ட விஷயங்களை பட்டியலிடுறாங்க. எழுபதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் இந்த தப்பான உசூல் அடிப்படையில மறுக்கப்படுற எழுபதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள், சாதாரண ஹதீஸ்கள் எல்லாம் அகீதா சம்பந்தப்பட்டு என்ன காரணம் சொல்லி மறுக்கிறாங்க அதையும் பட்டியல் கொடுக்குறாங்க. அது எப்படி வழிகேடு அதையும் சுட்டி காமிக்கிறாங்க. தக்லீத் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பொதுவாக தக்லீத் பொதுவாக தக்லீத் ஹராம். பொதுவான முஸ்லீம்கள் செய்ய வேண்டியது என்ன? இத்திபா. அறிஞர்கள் இஜ்திஹாத் செய்வாங்க, ஜாஹில்கள் தான் தக்லீத் செய்வாங்க. ஆனா இன்றைக்கு என்னன்னாக்கா மசாலா படிச்சுட்டு வரவங்களும் கூட தக்லீத் தான் செய்யறாங்க. அப்ப அவங்க ஜாஹில் தான், அறியாதவர்கள். தக்லீத் பொதுவாக ஹராம். விதிவிலக்கான சில நேரங்களில் மட்டும் அது அனுமதிக்கப்படும். அது அறிஞர்களுக்கு கூட சில நேரங்களில் தக்லீத் செய்ய வேண்டியதாயிடும். நான் உங்களுக்கு அந்த ஆதாரம் கிடைச்சிருக்கா, தங்களோட பெரிய அறிஞர்களுடைய வார்த்தையை எடுத்திருப்பாங்க. தக்லீத் வந்து விதிவிலக்குத்தானே தவிர அது நடைமுறையில உள்ள ஒரு விஷயம் அல்ல. நடைமுறையில் உள்ளது இத்திபா. இப்ப அறிஞர்களை தக்லீத் செய்யறது என்ன, எங்க கொண்டு போய்விடும்? இந்த மாதிரி அவங்களை இபாதத் செய்யறதுலையும் கொண்டு போய்விடும்.
இப்படித்தான் உம்மத்துல ஷிர்க் வந்தது இல்லையா? உம்மத்துல முத முதல்ல எப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல ஷிர்க் வந்தது? அல்லாஹ்வுக்கு சமமாக ஆக்குறதுங்கிறது எப்போ வந்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறகு பத்து தலைமுறையினர் நேர்வழியில இருந்தாங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறகு பத்து தலைமுறையினர் நேர்வழியில இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த தலைமுறை என்ன செஞ்சாங்க? தங்களுக்கு மத்தியில் இருந்த நல்லோர்கள் அவங்க இறந்து போனாங்க. அஞ்சு பேர், வத், சுஆ, யகூத், யஊக், நஸ்ர். அந்த அஞ்சு பேருக்கு சிலை வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? வணங்குறதுக்கா? இல்ல. எதுக்கு வச்சாங்க? இவங்கெல்லாம் நல்லோர்கள், இவங்க எப்படி இருந்தாங்கன்றது நமக்கு நினைவில் இருக்கணும், அதுக்காக சிலை வச்சாங்க. அந்த மாதிரி நம்மளும் நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்லி. ஆனா அதுக்கு அடுத்து ஒரு தலைமுறை வந்துச்சு, என்ன காரணத்துக்காக சிலை வச்சாங்கன்றதே அவங்க மறந்து போயிட்டாங்க. நம்ம முன்னோர்கள் இந்த சிலையை வச்சாங்கன்னா இந்த சிலைக்கு ஏதோ சக்தி இருக்குது என்று சொல்லி அதை வணங்க ஆரம்பிச்சாங்க. இப்படித்தான் ஷிர்க் வந்தது. இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை திருத்தத்துக்கு தூதராக ரசூலாக அனுப்பப்பட்டார். இப்ப சிலை, இந்த உம்மத்துல சிலை வணக்கம், ஷிர்க், அல்லாஹ்வுக்கு சமமாக்குறதுங்கிறது முத முதல்ல எப்படி வந்தது? இயற்கையை வணங்கி இல்லை, நல்லோர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல வரம்பு மீறினது. அப்ப நம்முடைய அறிஞர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல வரம்பு மீறினாலும் ஷிர்க்குல கொண்டு போய் விடும். இந்த உம்மத்துல ஷிர்க் நுழைஞ்ச முறையை இப்படித்தான் இன்றைக்கு அதுதான் நடந்திருக்குது. நல்லோர்களுடைய கபர்கள் என்ன செய்யறாங்க? உயரமாக்குறாங்க, கட்டடம் கட்டுறாங்க, அப்புறம் அங்கே போய் கேட்கறாங்க. அது தப்பு இல்லைன்னு வாதிடுற என்ன செய்யறான்? நாங்க போய் வணங்க சொல்லி நாங்களும் ஷிர்கு செய்யக்கூடாதுன்னு தான் சொல்றோம் என்று சொல்லி ஷேக் அப்துல்லா ஜமாலி பேச, நீ ஷிர்கு செய்யக்கூடாதுன்னு சொல்ற, மக்கள் வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? அப்ப மக்களை போய் தடுங்க, இருக்கிற இடத்த உடைங்க சொல்ல அப்படிதான் கத்துக் கொடுத்தாங்க. தலைக்கு மேல் உயர்த்தப்பட்ட கபர்ல வரைக்கும் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இதெல்லாம் எங்க வருது? எல்லாத்துக்கும் அடிப்படை அமைதுனா தக்லீத். தக்லீது மார்க்கம் இல்லை. தக்லீத், இந்த கண்மூடித்தனமான ஆதாரம் கேட்காமல் பின்பற்றுவது என்பது சில நேரங்கள்ல விதிவிலக்காக அது ஒரு எக்ஸப்ஷனலா பயன்படுத்துற ஒன்று தான். நடைமுறை என்ன? ஆதாரத்தை கேட்டு ஆதாரத்தை கேட்டு. பொதுவாக ஒரு முஸ்லீமுடைய தன்மை என்ன? ஒரு முஸ்லீம், ஒவ்வொரு முஸ்லீமும் முஜ்தஹிதாக இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் இஜ்திஹாத் செய்யற கல்வியுடையவங்க கிடையாது. அதே போல ஒவ்வொரு முஸ்லீமும் முகல்லிதாகவும் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் தக்லீத் செய்யறதும் இல்லை. முஸ்லீம் என்றால் அவங்க இத்திபா செய்வாங்க. எதை இத்திபா செய்வாங்க? யாரை இத்திபா செய்வாங்க? ரசூலுல்லாவை, ரசூல்லா கிட்ட வந்ததை இத்திபா செய்வாங்க. அதுதான் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கு. ரசூலுல்லாவை இத்திபா செய்யறோம், ரசூல்லா கிட்ட வந்ததை இத்திபா செய்யறோம்டா என்ன அர்த்தம்? சஹாபாவுடைய விளக்கத்தை இத்திபா. இதுதான் அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல சொல்லிக் கொடுக்கிறான். இஜ்திஹாத் என்பது அதுக்கென்று தகுதியுடையவங்க, கல்வியுடையவங்க செய்வாங்க. தக்லீத் என்பது கல்வி இல்லாதவங்க செய்யும். ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமை என்ன? தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். இல்மை தேடுறது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமை. அப்ப முக்கல்லிதாக இருக்கிறது ஒரு முஸ்லீமுடைய பண்பு இல்லை. கல்வியை தேடணும். கல்வியை தேடணும்னா அந்த இத்திபான்றத நடைமுறையில வரணும். அதுல தான் வளர்ந்து வருவாங்க. இந்த சஹாபால கல்வி இல்லாம இருக்கிறதுக்கு அவங்க முயற்சி செஞ்சது என்பதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தக்லீத் என்பது ஒரு வரம்பை கடக்கும் பொழுது ஷிர்குல கொண்டு போய் விடும். அதுவும் இப்படி ஹலாலை ஹராமாக்குறது, ஹராமை ஹலாலாக்குறது என்று வரும்போது நிச்சயமாக அது வெளிப்படையான ஷிர்க், ஷிர்குல் அக்பர் என்பதை ஞாபகத்தில் வச்சு. ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொன்ன, இபாதத் செய்யறதுங்கிற வார்த்தையை சொன்னார். அதுக்கு ஒரு உதாரணம் பிஜே சொன்னது. ஆனா இது பிஜேயோட நிக்க போறது இல்லை. ஒவ்வொரு மதுஹபிலும் இப்படி உதாரணத்தை காண்பிக்க முடியும். அதனால அறிஞர்களுக்கு உரிய கண்ணியம் என்று ஒன்று இருக்குது. நிச்சயமாக அறிஞர்களை கண்ணியப்படுத்தணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, எங்களுடைய அறிஞர்களை கண்ணியப்படுத்தாதவங்களை சேர்ந்தவங்க இல்லை. ஹதீஸுடைய கடைசி பகுதியை இப்ப அறிஞர்களை கண்ணியப்படுத்த வேண்டியது அவசியம். சந்தேகம் வந்து அறிஞர்கள்ட்ட தான் போய் கேட்கணும். அதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அறிஞர்கள்ட்ட தான் போய் கேட்கணும், அறிஞர்களை கண்ணியப்படுத்தணும். அறிஞர் அல்லாதவர்கிட்ட போய் கேட்டா வழிகேட்டுல போவோம். இது அத்தனையும் மார்க்கத்தை அடிப்படை. அதே சமயத்துல அறிஞர்கள்ட்ட கேட்கறதுன்னா என்ன, அறிஞருடைய வார்த்தையை பின்பற்றுறதுன்னா என்ன என்பது தெரியணும். அறிஞர்கள் ஆதாரத்தின் அடிப்படையில தீர்ப்பு கொடுக்கணும், அது அறிஞருடைய கடமை. பின்பற்றவங்க ஆதாரத்தின் அடிப்படையில தான் பின்பற்றணும், அது பின்பற்றவங்களுடைய கடமை. கண்மூடித்தனமான பின்பற்றுதல் என்பது விளக்கம் இல்லாதவங்களுக்கு உரியது. இப்ப ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு விளக்கம் கிடைக்கல, அன்றைக்கு அறிஞருடைய வார்த்தை எடுக்கும். சலஃபனுடைய அறிஞர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஆதாரம் கிடைக்கலன்னா இது தீர்ப்புன்னு சொல்ல மாட்டாங்க, இதனுடைய கருத்து என்று சொல்லுவாங்க. இது என்னுடைய கருத்து, இதை பின்பற்ற நான் யாரையும் கட்டாயப்படுத்தல என்று இந்த வார்த்தையோடு சேர்த்து முடிப்பாங்க. இப்படித்தான் சஹாபா தாபியின் தபா தாபியோட தீர்ப்புகள் அமைஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களுக்கு ஆதாரம் கிடைக்கணும், ஒண்ணு அமைதியா இருந்துருவாங்க, இல்ல அவங்க பேசியாகன்ற கட்டாயம் ஏற்பட்டா என்ன செய்வாங்க, இந்த விஷயத்துல எனக்கு ஆதாரம் கிடைக்கல, இதுல என்னுடைய கருத்து இது, இது என்னுடைய கருத்து தான், அதனால இதை பின்பற்றது யாருக்கும் கடமை இல்லை என்று சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு எப்படி கொண்டு வர்றாங்க, அவங்க வந்து உலமாவுடைய கருத்தை மார்க்கமாக ஆக்க பார்க்கிறாங்க. மார்க்கம் என்பது பின்னாடி வந்த மனிதருடைய கருத்து அல்ல, அல்லாஹ் வஹியாக இதை இறக்கினானோ அதுதான் மார்க்கம். அந்த வஹியாக யாருக்கு இறக்குச்சோ அந்த ரசூல்லா அந்த விளக்கத்தோடு சேர்த்து சஹாபாக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதுதான் மார்க்கத்துடைய விளக்கம். அதனால சஹாபாவோட விளக்கத்துக்கு முரண்படுற எந்த ஒரு விளக்கத்தை எந்த ஒரு அறிஞர் எந்த காலகட்டத்தில் எடுத்து வச்சாலும் அதை பின்பற்றது நமக்கு அனுமதி இல்லை. அப்படி பின்பற்றதுக்கு பேரு தக்லீத்.
والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم.